ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 136:1. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 26 வசனங்களின் கடைசியிலும் அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது அவருடைய அற்புதத்தை விவரித்து ஒவ்வொரு வசனங்களையும் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொன்றையாக வானங்களை ஞானமாய் உண்டு அவருடைய படைப்புகளை, அவருடைய சிருஷ்டிப்பை, அவருடைய அற்புதத்தை விவரித்து அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய கிருபை எப்பவும் நம்ம கூட தான் இருக்கிறது. அவருடைய சுவாபத்திலே ஒன்று அவர் நமக்கு தருகிறதான கிருபை. அவர் கிருபை உள்ளவர், அவர் அன்புள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர். அப்படியெல்லாம் அவருடைய சுபாவத்தை குறித்து பார்க்கிறோம். இதில் அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை உள்ள தேவன் நமக்கு தேவையான கிருபையை தருகிறார். எனவே அந்த கிருபை என்றும் உள்ளது. என்றும் உள்ளது என்றால் எப்பவும் அது இருக்கும். அந்த கிருபை கடந்த காலத்திலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருந்தது, நிகழ்காலத்திலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது, வருங்காலத்திலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். உலக தோற்றத்திற்கு முன்பதாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக தம்முடைய கிருபையை நமக்காக அவர் காண்பித்தார். இன்றைக்கும் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால் மன்னித்து கொண்டே இருக்கிறார். வருங்காலத்தில் தம்முடைய கிருபையினாலே சிங்காசனத்தை நமக்கு ஸ்தாபித்து நம்மோடு கூட 1000 வருஷம் அவர் அரசாளுவார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் அவருடைய கிருபை எவ்வளவு நல்லது பாருங்க. கடந்த காலத்துல அவருடைய கிருபை நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்த அவருடைய கிருபை, இன்னைக்கும் அவருடைய கிருபையை நம்ம அநேக நேரத்தில் உணராமல் இருந்தாலும், அவருடைய கிருபையை நம்ம புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், அந்த கிருபைக்கு நன்றியுள்ளவர்களாய் இல்லாமல் இருந்தாலும், அவருடைய கிருபை தான் நம்மளை மன்னிச்சிட்டு இருக்குது. பாவம் நிறைந்த அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்மளை ஒவ்வொரு நாளும் அவர் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய இரக்கம் பெருசாக இருக்குது. நான் வசனத்தில் வாசிக்கிறோம், இமைப்பொழுது அற்ப காலத்தில் மூண்ட கோபத்தினால், இமைப்பொழுது நம்ம அப்படியே நம்மளை அவர் மறந்து மறைச்சி போனாலும் உடனே அவருடைய நித்திய கிருபையினால உனக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு இமைப்பொழுது அவர் நம்மளை மறந்தாருன்னா, இமைப்பொழுது அவர் கண்ணை மூடிட்டு நம்மளை பார்க்காம போயிட்டாருன்னா அந்த உலகத்தில் வாழவே முடியாது. இமைப்பொழுதுல பிசாசு நம்மளை கொண்டு போயிடுவான். அப்படியே செஞ்சாலும் உடனே உடனே அவருடைய கிருபையினால உனக்கு நான் இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ இன்றும் அவர் தம்முடைய கிருபையை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். வருங்காலத்திலும் அவருடைய கிருபையை அவர் நமக்கு தாராளமாய் தருவதற்கு அவர் உண்மை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். அவ்வளோ ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறார். சங்கீதம் நான் சொன்ன வசனம் சங்கீதம் 54:8 தான் வாசிக்கிறோம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். கொஞ்சம் கொஞ்சம் உன்னை கைவிட்டேன், ஆனால் நான் உன்னைய நான் உன்னை சேர்த்து கொண்டேன். அதுக்கு கீழே தான் அற்பகாலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைச்சேன். என் முகத்தை அப்படியே மறைச்சிட்டேன். ஆனால் உடனே ஓடி வந்துட்டேன். ஐயோ நான் மறைச்சிட்டேன்னா என் பிள்ளை எங்கே போகும்னு சொல்லி ஆண்டவர் உடனே ஓடி வருகிறார். அவர் எவ்வளவு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்ல வேண்டியது கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை எண்ணி பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. காலையில் எழும்பி அன்னைக்கு இரவு தூங்குறோம், அடுத்த நாள் சுகமாக எழும்புறோம். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்களுக்கு அவர் பாராட்டின கிருபை, உங்கள் குடும்பத்துக்கு அவர் பாராட்டின கிருபை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர் பாராட்டின கிருபையை எண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயம் அவர் இன்னும் உங்களுக்கு தேவையான கிருபையை தந்து இன்னும் அவருடைய உருக்கமான இரக்கங்களாலே உங்களை சேர்த்து கொள்வார். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இப்பொழுது அவர் என்னை கைவிட்டாரோன்னு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கும், கைவிடவே மாட்டார். உடனே ஓடி வந்து நம்மை அணைத்து கொள்ளுகிற ஒரு நல்ல ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எனவே நீங்கள் அவருடைய கிருபையை உணர்ந்து கொள்ளுங்கள். கிருபையை ஒரு நாளும் விட்டு விலகாதிருங்கள். அவருடைய கிருபை உங்க கூட தான் இருக்குது. அதை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதென்று ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமானது காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளதென்று வாசிக்கிறோம். உங்க கிருபை கடந்த காலத்துல இருந்துச்சு, இப்பவும் இருக்குது, இனி வர்ற காலத்துல இருக்கும். எங்க பிள்ளைங்க மேல உங்க கிருபையை அளவில்லாமல் கொடுங்க. அநேக நேரத்துல அந்த கிருபைக்கு நாங்கள் அபாத்திரனாய் போய்விட்டாலும் உங்க கிருபையினால எங்களை சேர்த்து கொள்றீங்கப்பா. நாங்கள் உங்களை விட்டு தூரம் போனாலும் உங்கள் கிருபை எங்களை இழுத்து அணைத்து கொண்டு வருகிறது ஆண்டவரே. அந்த கிருபையை ஒவ்வொருவரும் உணர்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும். அந்த கிருபைக்கு நன்றி உள்ளவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றும். அந்த கிருபையை எண்ணி பார்த்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அவங்களுக்கு பாராட்டின கிருபையை சொல்லி சொல்லி ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவர் என்று சொல்லி உடைய கிருபையை உணர்ந்து பார்க்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும். உங்கள் கிருபை இல்லைன்னா நாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாது. இந்த உலகத்தில் நடக்கிற எத்தனையோ சம்பவங்களையும் எத்தனையோ விபத்துகளையும் எத்தனையோ கஷ்டங்களையும் நாங்கள் பார்க்கும் பொழுது நாங்கள் ஜீவனோடு இருக்கிறோன்னா அது உங்கள் கிருபப்பா. அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி உங்களுக்கு நன்றி சொல்ல எங்கள் பிள்ளைகளுக்கு பலன் தாரும். அவர்களுடைய கிருபை தாங்கட்டும், அவருடைய கிருபை வழி நடத்தட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.